கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்பு வெளியாகியுள்ள தகவல். அரச ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாமல் ராஜபக்ச விடுத்துள்ள அழைப்பு. ஜனாதிபதி தேர்தல் போர் அல்ல, எவரும் எனக்கு சவாலில்லை, ரணில் அதிரடி அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் ஜனாதிபதி விடுத்த எச்சரிக்கை. இலங்கையில் ரத்து செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம். குழந்தைகள் பராமரிப்பு நிலையங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இரத்தத்தால் காதலனுக்கு கடைசி கடிதம், பரீட்சை பெறுவோருக்காக காத்திருந்த மாணவியின் விபரீத முடிவு. சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை நேரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்ந்து வீழ்ச்சியடையும் தங்க விலை, வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். வெதுப்பக உற்பத்தி பொருட்கள் மற்றும் அரிசி விலை குறைக்கப்பட்டதன் பலன் இன்னும் நுகர்வோருக்கு கிடைக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் DI Uduwara தெரிவித்துள்ளார். சந்தையில் வெதுப்பக பொருட்கள் உட்பட சகல பொருட்களின் விலையையும் காட்சிப்படுத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் பொருட்களின் விலையை காட்சிப்படுத்தாத விற்பனையாளர்களை கண்டுபிடிக்க நாடு தழுவிய ரீதியில் சோதனைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நுகர்வோர் அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் கடந்த சில தினங்களில் ரொட்டி விலை தொடர்பாக நாடு முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சோதனைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை மேலைத்தேய வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்டு வந்த மேலதிக சேவை கொடுப்பனவை அரச ஆயுர்வேத வைத்தியர்களுக்கும் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். 18 வருடங்களுக்கு மேலாக ஆயுர்வேத வைத்தியர்கள் பல சந்தர்ப்பங்களில் அந்த கோரிக்கையை முன்வைத்து வந்ததை நினைவு கூர்ந்த ராஜாங்க அமைச்சர் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற அனுமதி அளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொடுப்பனவு நிதி அமைச்சுக்கு சுமையாக இருக்காமல் இருப்பதற்காக சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் வழங்கப்படும் என இது அரசாங்கத்தின் ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கிடைத்த வெற்றி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் பாரம்பரிய வைத்தியர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான 712 விண்ணப்பங்கள் இதுவரை பெறப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பாரம்பரிய வைத்தியர்களின் பதிவு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பல்வேறு வதந்திகள் பரவி வருகின்றன. ஆனால் அடுத்த சில வாரங்களில் இவர்களுக்கான பரீட்சை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச கட்சியில் இருந்து விலகியவர்களை மீண்டும் கட்சிக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கும் வைபவம் கொழும்பு நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சவாலான நேரத்தில் என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்த கட்சியின் அரசியல் குழு மற்றும் கட்சி உறுப்பினர்களுக்கு நான் குறிப்பாக நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். சவால்களை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். சவால்கள் இருக்கும் போதுதான் இளைஞர்கள் தலைமைக்கு தேவைப்படுகிறார்கள். நாங்கள் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் எங்கள் கொள்கைகள் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். இந்நாடு இளைஞர்கள் எதிர்பார்க்கும் நவீன சந்ததியினரின் அரசியல் நனவாகும் என நம்புகிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் என்ற வகையிலும் ஜனாதிபதி வேட்பாளர் என்ற வகையிலும் எமது கட்சியில் இருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கும் அனைவரையும் தங்களின் குறைகளை மறந்து மீண்டும் எம்முடன் இணையுமாறு பணிவுடன் அழைக்கிறேன். நிச்சயம் வெற்றி பெறுவோம். எனது வெற்றி கட்சியின் வெற்றி, கட்சியின் வெற்றி நாட்டின் வெற்றி. தேர்தல் ஒரு சவால். சவால்களை எதிர்கொள்ள இளைஞர்களாகிய நாங்கள் இங்கு இருக்கிறோம். எங்களது ஒப்பந்தம் கட்சி உறுப்பினர்களுடன் உள்ளது. கட்சி உறுப்பினர்களை பாதுகாத்து நாட்டை வெற்றி பாதைக்கு இட்டு செல்வதன் மூலம் நாட்டின் ஐக்கியத்தை பாதுகாக்க உறுதி பூண்டுள்ளோம். ரணில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுனவை ஏமாற்றி விட்டாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச தான் தனது கொள்கைகளை பின்பற்றுவதாகவும் மற்றவர்களின் கொள்கைகளை விமர்சிக்காமல் தன் கொள்கையை மக்கள் முன் வைப்பதாகவும் தெரிவித்தார். என்னை பொறுத்தவரை இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒரு போர் அல்ல. அத்தோடு நான் யாரிடமும் சண்டையிட வரவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று ஊடக பிரதானிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மையை சொல்லி நாட்டை காப்பாற்ற தயாரா அல்லது பொய்யை கூறி நாட்டை குழப்ப தயாரா என்பதை சிந்திக்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் எனக்கு வாக்களியுங்கள், இதை முன்னெடுத்து செல்வேன். அத்தோடு நான் மற்றவர்களைப் போல வாக்குறுதிகளை அளிப்பதில்லை, அதனை செய்து காட்டியுள்ளேன். ஏனையோர் வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். அத்தோடு மற்ற வேட்பாளர்கள் எனக்கு சவாலாக இல்லை. நாட்டின் எதிர்காலத்திற்காக வருகிறேன். ஆனால் ஏனைய வேட்பாளர்கள் தமது எதிர்காலத்திற்காக வரவுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனோ அல்லது கடன் வழங்குநர்களுடனோ செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளில் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது எனவும், அவ்வாறு செய்தால் இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்று முற்பகல் ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு தெரிவித்த ஜனாதிபதி, அனைத்து வேட்பாளர்களும் வாக்காளர்களுக்கு உண்மையை கூற வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நாட்டை காப்பாற்றி திறமையை நிரூபித்ததன் காரணமாக தமக்கு யாருடனும் போட்டியில்லை, நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து தான் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஊடக பிரதானிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சிலரால் ஊழலை பற்றி பேச மட்டுமே முடியும், ஆனால் ஊழலை தடுப்பதற்கான பல சட்டங்களை இயற்றியுள்ளதாகவும் குற்ற செயல்களால் சம்பாதித்த சொத்து தொடர்பான சட்டம் மூலம் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் தாம் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சுற்றறிக்கையின் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய பாடசாலைகளின் இடைநிலை வகுப்புகளுக்கு மாணவர்களை அனுமதிப்பது நிறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டதன் மூலம் கல்வி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து மாணவர்களை உள்வாங்குவதற்கான கடிதம் வழங்குவதையோ அல்லது அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதையோ கல்வி அமைச்சு இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கல்வித்துறையில் தொழிற்சங்க பிரதிநிதி என கூறிக்கொள்பவர் மேற்படி தகவல் தொடர்பில் பொய் பிரச்சாரம் செய்வதாக அமைச்சுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எந்த வகையிலும் உதவாது என தேசிய தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் தேசிய அமைப்பாளர் வசந்த் சமரசிங்க தெரிவித்துள்ளார். பேரணி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 வருடங்கள் பதவியிலிருந்து ஓய்வூதியம் வழங்கும் நாடு இலங்கை மட்டுமே எனவும், அவ்வாறு மக்களின் பணத்தை வீணடிப்பது முட்டாள்தனமான செயல் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள் பராமரிப்பு வசதிகள் தொடர்பான தேசிய கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையானது 2017ஆம் ஆண்டு தேசிய சிறுவர் பராமரிப்பு நிலையங்களுக்கான தேசிய வழிகாட்டுதல்களை அறிமுகப்படுத்தியது. இந்த நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து சிறுவர் பராமரிப்பு நிலையங்களிலும் ஒரே மாதிரியான செயற்பாடுகள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்து முறையான பதிவு மற்றும் கண்காணிப்பு முறையை அறிமுகப்படுத்தும் நோக்கத்துடன் ஒவ்வொரு மாகாணத்திலும் சிறுவர் பராமரிப்பு சேவையை ஒரே மாதிரியாக நடைமுறைப்படுத்தவும் முறையான ஒழுங்குமுறை மற்றும் கண்காணிப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துவதை உறுதி செய்யவும் குழந்தைகள் பராமரிப்பு வசதிகள் தொடர்பான தேசிய கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மேற்படி தேசிய கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக பெண்கள் சிறுவர் விவகாரங்கள் மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சர்கள் சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் நாகை கப்பல் சேவையானது அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானில் இருந்து சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரக்வானை அலவத்தன பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் கடிதம் எழுதி வைத்துவிட்டு உயிர் மாய்த்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களுக்காக காத்திருந்த மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 5 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் இவர் இரண்டாவது பிள்ளை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மாணவி இறப்பதற்கு முன்னர் கைகளை வெட்டி இரத்தத்தினால் கடிதம் ஒன்றை எழுதி இளைஞர் ஒருவருக்கு அனுப்பியுள்ளமை போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவி அவர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் காதல் உறவில் இருந்ததாகவும் உறவை நிறுத்துமாறு பெற்றோர் பலமுறை எச்சரித்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. மாணவியின் பிரேத பரிசோதனை ஹகவத்த ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்தியர் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளதுடன் சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த மரணம் தற்கொலை என முடிவு செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவியின் இறுதி கிரியைகள் அலவதன பொது மயானத்தில் நடைபெறவுள்ளது. சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விமான சேவை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து நாள்தோறும் பிற்பகலில் யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை வழங்கப்பட உள்ளது. இதற்கமைய சென்னை விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் 1:55 மணிக்கு புறப்படும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மாலை 3:10 மணிக்கு யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாலை 3:55 மணிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு மாலை 5:10 மணிக்கு மீண்டும் சென்னை விமான நிலையத்தை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலையன்ஸ் ஏர் நிறுவனம் யாழ்ப்பாணத்திற்கு காலை வேளையில் விமான சேவையை தொடங்கியது. இந்த விமான சேவை திங்கள், செவ்வாய், வியாழன், சனி என வாரத்தில் 4 நாட்கள் இயக்கப்படுகிறது. வாரத்தில் 4 நாட்கள், அதுவும் ஒரு முறை மாத்திரமே யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. இலங்கையில் தங்க விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக அதிகரித்திருந்த தங்கத்தின் விலையானது தொடர்ந்து 3 நாட்களாக வீழ்ச்சி அடைந்து வருகிறது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,24,799 ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 25,570 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,04,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,440 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,87,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறைப்பு வெளியாகியுள்ள தகவல். அரச ஆயுர்வேத வைத்தியர்களுக்கு கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாமல் ராஜபக்ச விடுத்துள்ள அழைப்பு. ஜனாதிபதி தேர்தல் போர் அல்ல, எவரும் எனக்கு சவாலில்லை, ரணில் அதிரடி அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் ஜனாதிபதி விடுத்த எச்சரிக்கை. இலங்கையில் ரத்து செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம். குழந்தைகள் பராமரிப்பு நிலையங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இரத்தத்தால் காதலனுக்கு கடைசி கடிதம், பரீட்சை பெறுவோருக்காக காத்திருந்த மாணவியின் விபரீத முடிவு. சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை நேரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்ந்து வீழ்ச்சியடையும் தங்க விலை, வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.